வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. சொற்களின் மீதான சொல்ல முடியாத ஆச்சரியம். இறந்து போனவரை புதைத்துவிட்டு திரும்பும் வழியில் உதிர்ந்து கிடப்பவை பூக்கள் அல்ல, சொற்கள். எப்போதோ படித்த இந்த கவிதை எப்போதும் தீராத சலனங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. உதிர்ந்து கிடப்பவை இறந்து போனவர் சொல்லிவிட்ட போன சொற்களா, இல்லை சொல்லாமல் போன சொற்களா? இந்த கேள்விதான் என்னை அரிக்கிறது. யோசித்து பார்த்தால் நம் ஒவ்வொருவரிடமும் வாழ்நாள் எல்லாம் சொல்லாமல் வைத்திருக்கும் சொற்கள் எவ்வளவு இருக்கின்றன. ஒரு குழந்தையைப் போல, பைத்தியத்தைப் போல ஒவ்வொருவரிடமும் சொல்ல முடியாமல் புதைந்து கிடக்கும் சொற்கள் லோடு லோடாக இருக்கிறதா இல்லையா? நேற்று திருநகர் சிக்னல் பக்கம் ஒரு கடை வாசலில் ட்ரம்மில் வைத்திருந்த தண்ணீரை கந்தல் வேட்டியும் வெற்றுடம்பும் ஜடா முடியுமாக வந்த ஒருவர் மொண்டு குடிக்கப் போனார். ஏய் சீப்போ என கடைக்காரர் சத்தம் போட சடாரென தண்ணீர் டம்ளரை கீழே விசிறிவிட்டு சத்தமாக தனக்குள் பேசியபடி ஆவேசமாக நடந்து போனார் அவர். கடைக்காரர் சட்டென வெட்கி நின்றார். மனநலம் சிதைந்த வழிப்போக்கன் ஒருவனுக்கு தண்ணீர் கொடுக்க கூட மனசில்லாத நீ மனிதனா என்கிற சொற்களை அவர் பேசாமலேயே அங்கே வீசிவிட்டு போய்விட்டார். ஒருமுறை நண்பரின் மகள் தற்கொலை முயற்சியில் இறங்கினார். டப்பா தூக்க மாத்திரைகள். நல்ல வேளையாக பிழைத்து கொண்டாள். ஆஸ்பத்திரியில் போய் பார்த்த பொழுது, என்னென்ன தெரியலப்பா, உங்ககிட்ட நல்லா பேசுவாள்ல என நண்பரும் அவர் மனைவியும் தலையில் அடித்துக்கொண்டு அழுதார்கள். படுக்கையில் கிடந்த அந்த பெண்ணிடம் தனியே போய் என்னம்மா ஆச்சு என்று கேட்டேன். அவள் கண்களில் இருந்து நீர் வழிந்து கொண்டே இருந்தது. வாய் கோணி கோணி சிரித்தாள். எதுவுமே பேசவில்லை. கண்ணீரும் நிற்கவில்லை. வெயிலும் மழையும் சேர்ந்து வருகிற மாதிரி கண்ணீரும் புன்னகையும் சேர்ந்து வருவது அதீத சந்தோஷங்களிலோ சோகங்களிலோ தானே. அவள் மருத்துவமனையில் இருந்த ஒரு வாரமும் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. அவள்கிட்ட இது சம்பந்தமா எதுவும் கேட்காதீங்க, இப்ப இல்ல எப்பவும் என சொல்லிவிட்டு வந்தேன். முன்பு ஒருமுறை வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு சென்றிருந்த பொழுது நண்பனின் பொம்மை கடை பக்கம் ஒரு குட்டி பெண் அழுதபடி நின்று கொண்டிருந்தாள். விசாரித்த பொழுது திக்கி திக்கி ஹிந்தியில் இரண்டு வார்த்தைகள் சொல்லிவிட்டு மறுபடியும் அழுதாள். எதுவும் புரியவில்லை. கொஞ்ச நேரம் பார்த்துவிட்டு பக்கத்தில் இருந்த போலீஸ் பூத்தில் அவளை கொண்டு போய் விட்டோம். மைக்கில் தமிழில் அறிவிப்பு செய்தார்கள். ஒரு பெண் போலீஸில் வந்து, தமிழ்ல சொன்னா புரியுமோ புரியாதோ, இங்கிலீஷ்ல சொல்லுங்க என்றபடி அவரே அறிவிப்பும் செய்தார். கொஞ்ச நேரத்தில் வெள்ளைக்கார பெண்மணி ஒருவர் ஓடி வந்தார். அந்த குழந்தையை அள்ளி எடுத்துக்கொண்டு thank you thank you என சொல்லிக் கொண்டே இருந்தார். லண்டனில் இருந்து வந்திருக்கிற அவர் கொல்கத்தாவில் ஒரு ஹோமில் இந்த சிறுமியை தத்தெடுத்திருக்கிறார். அந்த சிறுமியை அழைத்து கொண்டு இந்தியா முழுக்க சுற்றி கொண்டிருக்கிறார். கண்ணீர் வலிய வலிய அந்த சிறுமியை அவர் முத்தமிட்ட காட்சி மறக்க முடியாதது. எல்லாவற்றையும் சொல்லிவிட மொழிகளால் முடியுமா என்ன? கண்ணீரும் புன்னகையுந்தாயா தேவபாஷ என்பார் தஞ்சை பிரகாஷ். கண்ணீர், புன்னகை, பசி, வலி எல்லாமே தேவபாசைதான். அன்றைக்கு விலை உயர்வுக்கு எதிரான ஒரு போராட்டத்திற்கு போயிருந்தேன். ஒரு பையனும் பெண்ணும் அரை மணி நேரம் பறையடித்து ஆடினார்கள். பறையொலி முடிந்ததும் வந்துவிட்டேன். அந்த இசையை விடவும் பெரிய கோபம் என்ன இருக்கிறது? எல்லாம் அது பேசிவிட்டது.
சென்ட்ரல் ஸ்டேஷனில் சாயங்காலமாக ஓவர் பிரிட்ஜில் உட்கார்ந்து பார்வையில்லாத ஒரு முதியவர் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருப்பார். சிவகங்கை பூங்கா வாசலில் டோலக்கு அடித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்த ஒருவர் பேசியே பார்த்தது இல்லை. சனிக்கிழமைகளில் தாமஸ் மவுண்ட் சர்ச்சில் பியானோ வாசிக்கிறவரின் முகம் எவ்வளவு யோசித்தும் ஞாபகத்தில் வரமாட்டேன் என்கிறது. இசை மாதிரி, கைக்குலுக்கல் மாதிரி, சிரிப்பு மாதிரி முகங்கள் இருப்பது இல்லை எப்போதும். பத்து வருடங்களுக்கு முன்பு மேட்டுப்பாளையத்தில் நண்பன் ஒருவனின் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் போல் தங்கியிருந்தேன். பெரிய வயல்வெளிக்கு நடுவே அவர்கள் வீடு. தோட்டத்தில் சமையலறை தனியே தள்ளியிருக்கும். ஒரு பகலில் தண்ணீர் எடுப்பதற்காக அந்த சமையலறைக்கு போனேன். உள்ளே ஏதேதோ பேச்சு குரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தது. பேச்சு சத்தம் நிற்காமல் தொடரவே எட்டி பார்த்தேன். அந்த காட்சி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நண்பனின் அம்மா சமையல் கட்டு திண்டில் உட்கார்ந்தபடி வெளியே பார்த்து தனியே பேசிக் கொண்டிருந்தார். என்ன என உற்று பார்த்த போதுதான் பக்கத்தில் இருந்த ஜன்னலில் ஒரு பூனை உட்கார்ந்திருந்தது தெரிந்தது. அவர் அந்த பூனையிடம்தான் பேசிக் கொண்டிருந்தார். அந்த பூனை வெகு சகஜமாக அவரை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தது. அந்த அம்மா தன்னை மறந்து அதனிடம் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தார். நான் சட்டென திரும்பிவிட்டேன். அன்றில் இருந்து கவனித்தால் நண்பனின் அம்மா பாதி நாள் அந்த பூனையிடம்தான் பேசிக் கொண்டிருந்தார். அது சும்மா அந்த பூனைக்கிட்டே பேசிட்டு கிடக்கும்ரா என சகஜமாக சொன்னான் நண்பன். அடுக்களை ஜன்னலில் உட்கார்ந்திருக்கும் பூனையிடம் அந்த அம்மா பேசிக் கொண்டிருந்த காட்சி நெடுநாட்களுக்கு என்னை இம்சித்துக் கொண்டே இருந்தது. அதன் பிறகு பார்த்தால் நிறைய பெண்கள் வரப்பு வளர்ப்பு பிராணிகளுடன் பேசுவதை கவனித்தேன். ஊரில் இருந்து காதலித்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணி கொண்ட உறவுகளுடன் பேச முடியாமல் போன அத்தை தான் வளர்க்கிற நாயுடன் அப்படி பேசுகிறது, கோபப்படுகிறது, மடியில் தூக்கி போட்டு கொஞ்சுகிறது, அழுகிறது. மதுரையில் தங்கியிருந்த பொழுது கீழ்வீட்டில் இருந்த கீதாக்கா ஏகப்பட்ட கிளிகள் வளர்த்து அவற்றுடன் பேசிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் வைத்து அவ்வளவு உயிர்ப்பாக பேசிக்கொண்டிருக்கும். சுதா சித்திக்கு எப்போதும் பஞ்சாரத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கோழிகளிடம் பேசும் பழக்கம் இருந்தது. தனது துணையிடம், பிள்ளைகளிடம், உறவுகளிடம், நட்பிடம் பேச முடியாத எதனை பிராணிகளிடம் பேசிவிட முடியும் என எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மனிதர்களிடம் பேசி புரிய வைக்காமல் போன அன்பை அவற்றிடம்தான் பேச முடியும் இல்லையா? பகிர முடியாத விருப்பங்களை, தாளாத உணர்வுகளை, அழுத்தும் சுமைகளை சொல்லிவிட சொற்கள் மட்டுமே போதுமா? அந்த சொற்களையும் ஏந்திக்கொள்ள இதயங்கள் வேண்டும் இல்லையா? போய் சேர முடியாத ஏராளமான சொற்களை வாழ்நாள் எல்லாம் சுமந்து அலைந்து திரிகிறவர்கள் பூனைகளிடமும் நாய்களிடமும் கிளிகளிடமும் அவற்றை இறைத்து கொண்டிருக்கிறார்கள். தெருவுக்கு தெருவு கடவுளுடன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காணா கடவுளர்களிடம் உருகி உருகி பேசுகிறார்கள். மனிதர்களிடம் செல்லுபடியாகாத சொற்கள் கடவுளின் காலடியில் கொட்டி கொண்டே இருக்கின்றன. கடவுளின் ஒரே ஒரு சொல் எல்லா துயரங்களையும் தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கையில் எவ்வளவு சொற்கள் கொட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
அதிகாலை புல்வெளி பனி அடிவயிற்றை நனைத்த கதை யாரிடம் எப்படி சொல்லும் நத்தை? ரமேஷ் வைத்தியாவின் கவிதை நினைவில் இழைகிறது. நத்தையின் அடிவயிற்று ஈரம் மாதிரி சொல்லப்படாத ஏராளமான சொற்கள் நம்மிடம் இருக்கின்றன. சில உணர்வுகளை ஆயுசுக்கும் சொல்லிவிட முடியுமா என்றும் தோன்றுகிறது. கழுத்து மடிப்பெல்லாம் வேர்வையாய் ஈரம் பிசுபிசுக்க கையில் ஆரஞ்சு மிட்டாயை மடித்து நீட்டிய பாலிய தோழியின் வாசத்தை எப்படி சொல்ல? வயித்த வலிக்குதுடா, டேப்லெட் வாங்கிட்டு வரவா? ஐயோ டேப்லெட்லாம் கிடையாது, நீ போ இங்கிருந்து என சரிந்து உட்கார்ந்தவளின் தவிப்பை எப்படி சொல்ல? கவலைப்படாதடா, I am with you என கையை இறுக்கிக் கொண்ட ஒரு தருணத்தை சொற்களாக்க முடியுமா? இதுக்கு மேல அதுகிட்ட பேசவே போறதில்ல என முடிவெடுத்த கணங்களை புரிய வைக்க முடியுமா? செல்பேசிகள், இணையம் என எத்தனையோ வந்துவிட்ட பிறகும் சொல்லப்படாத சொற்கள் ஏராளமாக இருந்து கொண்டே இருக்கின்றன. எனில் மனசு எப்போதும் தொழில்நுட்பங்களை சடுதியில் கடந்து விடுகிறது. அது நினைத்தால்தான் எதுவும் நடக்கும். யாரோ வந்து ஒரு லஞ்ச் பிரேக்கில் அவன் ஏன் உன்னை பத்தி அப்படி சொன்னா என ஒரு நண்பனை பற்றி போட்டுவிட்டு போனால் அவ்வளவுதான், மனசு முறுக்கி கொண்டு நிற்கிறது. அப்புறம் அந்த நண்பனை பார்த்தால் எல்லா சொற்களும் போலியாகவே இருக்கும். எதையும் கேட்டுக்கொள்ளாமல் பேசிக்கொள்ளாமல் அந்த நட்பே சிதைந்து போனவர்களும் இருக்கிறார்கள். யார் யாரிடமோ சொல்லும் சொற்கள் எப்படியெல்லாமோ உருமாறி வந்து சேர்கின்றன. ஒன்றை உருவி ஒன்றை சேர்த்து வந்து சேர்கிற சொற்கள் எத்தனை எத்தனை காதலை, நட்பை, அன்பை அளித்திருக்கின்றன. நான் அப்படி சொல்லவே இல்லை என எத்தனை இதயங்களை கதறி அள வைத்திருக்கின்றன. உன்கிட்ட ஒன்று சொல்லணும், எப்படி சொல்றதுன்னு தெரியல என தவித்து நிற்க வைத்திருக்கின்றன. அப்ப என்கிட்ட சொல்லணும்னு தோணல என துடிக்க வைத்திருக்கின்றன. தப்பிதமாக தவறி விழுந்த ஒரு சொல் பூவாக மலர்வதும் முள்ளாக முளைப்பதும் யார் கையில் இருக்கிறது? இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஒரு சொல்லை கடத்த முடியாமல் தவிக்கிற மனசு யார் கொடுத்த சாபம்? ஆதியின் தூரங்களையும் இன்றைய விஞ்ஞானத்தையும் உடைத்தெறிந்து விடுகிற சொற்களை ஒளித்து வைத்திருக்கிற மனித மனம்தான் எவ்வளவு மகத்தானது. துரியோதனன் கர்ணனை பார்த்து கேட்ட எடுக்கவோ கோக்கவோ என்ற சொற்கள் எவ்வளவு அற்புதமானவை என இப்போது தோன்றுகிறது. பத்து வருடம் குடித்தனம் செய்து கசந்து விவாகரத்திற்கு வரும் தம்பதியரை தனியே விட்டு கொஞ்சம் மனவிட்டு பேசிட்டு அப்புறம் வந்து முடிவை சொல்லுங்க என்கிறார் வக்கீல். பத்து வருடங்களில் பேசிவிட முடியாத எதை அந்த பத்து நிமிடங்களில் பேசிவிடப் போகிறார்கள் என அலுப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த சிலர் அந்த பத்து நிமிடங்களில் பேசி மனசு மாறி வருவதுதான் சொற்களின் மீது சொல்ல முடியாத ஆச்சரியங்களை தருகிறது. இந்த உலகம் ஒவ்வொரு கணமும் நமக்கு எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்க விரும்புகிறது. அற்பமாக, அற்புதமாக, அபத்தமாக, குரூரமாக எதையாவது மனதுக்குள் ஏற்றிக்கொண்டே இருக்கிறது. கண் முன்னே ஆயிரக்கணக்கான போராட்டங்களும் கோடான கோடி சொற்களும் மடிந்து மண்ணாகி போன ஈழத்தை பார்த்தபடி இருந்த நம்மால் என்ன செய்ய முடிந்தது? நமது ஆவேசமான கோபமான எல்லா சொற்களும் இப்போது எங்கே? ஓர் உடல் மீது சேறு பூசி சித்திரவதை செய்து அதை ஏராளமான மொபைல் கேமராக்களில் படம் பிடித்து கொண்டவர்கள் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல விரும்பினார்கள்?
ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக அன்றைய பஞ்சாப் ஆளுநராக இருந்த மைக்கேல் ஓட்டயரின் மேல் பல ஆண்டுகளுக்கு பிறகு தோட்டா வடிவில் பாய்ந்த உத்தம சிங்கின் ஒரு சொல்தான் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதிலா? யூதர்களைப் போன்ற உலகளாவிய ஒற்றுமையும் எழுச்சியும் தான் எதிர்கால விடுதலையை, தன்னுரிமையை உருவாக்குமா? நாம் எந்த சொற்களை நம்புவது, எவற்றின் பின்னே நிற்பது என்பதுதான் இன்றைக்கு பெரிய துயரம். திருவல்லிக்கேணி மேன்ஷனில் தங்கியிருந்த பொழுது பக்கத்து ரூமில் லோகு அண்ணன் தங்கியிருந்தார். ஒருமுறை அவரது அறை முகவரிக்கு அருண் என்கிற பெயரை குறிப்பிட்டு ஒரு கடிதம் வந்திருந்தது. போஸ்ட்மேன் லெட்டர் பாக்ஸில் போட்டுவிட்டு போய்விட்டார். இதுக்கு முன்னாடி இந்த ரூம்ல இருந்திருப்பான் போல இருக்கு என்றபடி லோகு அதை எடுத்து பிரித்தார். அது ஒரு பெண் எழுதிய கடிதம். அருண் என்பவனுக்கு உருகி உருகி காதல் கடிதம் எழுதியிருக்கிறாள். அவளது முகவரி ஏதும் இல்லாமல் சேலம் என்று மட்டும் இருந்தது. படித்துவிட்டு ஃபுல் லவ் போல இருக்கு, இவன் எங்க போனான்னு தெரியலையே என்றபடி அந்த லெட்டரை தூக்கி போட்டுவிட்டார் லோகு. சில நாட்கள் கழித்து மறுபடியும் அதே பெண்ணிடம் இருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. இந்த முறை மிக வருத்தத்துடன், ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் என்கிற துணியில் அந்த கடிதம் எழுதப்பட்டிருந்தது. ஐயய்ய, பாவமா இருக்கேடா, யாரா அந்த அருணு என லோகு அண்ணன் அந்த பையனை தேடி பார்த்தார். அவன் எங்கே போனான் என்றே தெரியவில்லை. அதன் பிறகு அங்கிருந்து நான் வந்துவிட்டேன். ஆனால் உரியவனுக்கு போய் சேராத அந்த கடிதத்தின் சொற்கள் இப்போதும் என்னை துரத்துகின்றன. ஒரு வகையில் அந்த சொற்களைப் போலவே நம்மிடமும் ஏராளமான சொற்கள் இருக்கின்றன. உரியவரிடம் சேர்க்க முடியாமல் அலைந்து திரியும் சொற்கள், அன்பை விதைத்திருக்கக்கூடிய சில சொற்கள், பிரிவை தடுத்திருக்கக்கூடிய சில சொற்கள், ஈகோவை உடைத்திருக்கக்கூடிய சில சொற்கள், உண்மையை உணர்த்தியிருக்கக்கூடிய சில சொற்கள் நம்மிடம் இருக்கின்றன எப்போதும். இதோ இந்த நொடி கூட செல்பேசியை எடுத்து பார்க்கிறேன். ஒருவருக்கு பேசலாமா வேண்டாமா என்ற தயக்கத்துடன் அவரிடம் இருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்துவிடாதா என்ற ஏக்கம் இப்போதும் இருக்கிறது. சென்னியாண்டவர் கோயில் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் சாமி காதில் கேட்பது போல் கைத்தட்டி தங்கள் பிரார்த்தனைகளை சொல்லிக் கொண்டிருப்பவர்களைப் போல எல்லோரும் சிலர் சொற்களுக்காக காத்திருக்கிறோம் எப்போதும். நான் படித்த வே பாபுவின் இந்த கவிதை சொற்கள் முடிவெளியை எனக்கு தடக்கென்று உணர்த்தியது. சற்று முன் இறந்தவனின் சட்டைப்பையில் செல்போன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கையில் எடுத்த காவலர், சார் யாரோ அம்மோன்னு பேசுறாங்க என்கிறார். ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது நிறைவுற்றது. Vattiyum Mudhalum ராஜுமுருகன். அத்தியாயம் ஐம்பது. ஒரு மலையில் பிறந்த பல நினைவலைகள். தூத்த போடுற மாதிரி இருக்கியா, வெள்ளக்கண்ணை புடிச்சு உள்ள கட்டுறையாயா? அப்பாவின் குரல் கேட்ட மாதிரி இருந்தது. நள்ளிரவில் தடக்கென்று எழுந்து கொண்டேன். ஜன்னலை திறந்தால் திடுதுப் என்று மழை பின்னுகிறது. பொசுக்கென்று ஈரவாசம். வெளியே வெள்ளைக்கன்று வந்து நிற்குமோ என பிரம்மை தட்டுகிறது. கதவை திறந்து கொண்டு கீழே வருகிறேன்.
மாடிப்படிகளின் கீழே உடல் கிடுகிடுத்தபடி காப்பி கலர் நாய் வந்து நிற்கிறது. காது மடல் எல்லாம் கழுத்தோடு ஒட்டி கொண்டு அடிவயிற்றில் தண்ணீர் சொட்ட நிற்கிறது. இரண்டு காதுகளையும் பொடபொடவென தட்டி முதல் மழையில் தலை சிலிர்க்கும் வெள்ளைக்கன்று மாதிரிதான் இருக்கிறது. செங்காமட்டை கலரில் குஞ்சை கவ்விக்கொண்டு ஈரமாய் பத்தாயத்தில் வந்து ஒண்டிய எலி, ரெக்கையை சிலுப்பிக் கொண்டு வேப்பங்கிளையில் வந்து உட்கார்ந்த காகம், சொட்டேர் சொட்டேர் என மலைத்துளி பட்டு தெறிக்கும் திண்ணை திண்டில் உடல் குறுக்கி நிற்கும் பூனை, எங்கிருந்தோ தபதபவென வந்து திண்ணையை நிறைத்து கொண்டு வாசமாய் தோல் சிலிர்க்கும் ஆடுகள், சாய்ந்து கிடக்கும் மாட்டு வண்டிக்கு கீழே வரிசையாக ஒண்டி மழை குடிக்கும் தவிட்டு குருவிகள், பட் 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 என அகல்மாடத்தை சுற்றத் தொடங்கும் ஈசல்கள் என ஏராளமான உயிர்களை ஞாபகத்தில் கொண்டு வந்து கொட்டுகிறது மழையில் நனைந்து வந்த இந்த நாய். இத்தனை நாட்களில் நீல்மெட்டல் தொட்டியின் பக்கத்தில், அண்ணாச்சி கடை வாசலில், மீன் மார்க்கெட் ஏரியாவில் என எங்கெங்கோ இந்த நாயை பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒரு மழை இரவில் மாடிப்படிகளின் கீழ் வந்து ஒண்டி நிற்கும் இந்த தருணம்தான் இது கவனம் பெற்றுவிட்டது. நேற்று இரவு சின்ன மலைக்கு S S R Pankajam theatre பிளாட்ஃபார்மில் படுதா கட்டி கொண்டு இருந்த தாத்தா இப்போது எங்கே போய் படுப்பார்? உதயம் தியேட்டர் பக்கம் பிளாட்ஃபார்மில் கிடக்கும் குடும்பங்கள் எல்லாம் பக்கத்து கல்யாண மண்டப வாசலில் போய் கெஞ்சி கொண்டு இருக்கும். மெரினா பீச்சில் படுத்து கிடந்தவர்கள் ஐஜி ஆபீஸ் வாசலில் வந்து நிற்பார்கள். கோயம்பேடு மார்க்கெட்டில் சுப்ரகீத் ஹோட்டல் வாசலில் தூங்காமல் கொள்ளாமல் பீடி வலித்துக் கொண்டிருப்பான் தக்காளி கடை செல்வராஜ். அதிகாலையில் போனால் சைதாப்பேட்டை கூவக்கரையில் பில்லா டு பிளக்ஸ் பேனரை கொண்டு வந்து குடிசை மேல் போட்டுக் கொண்டிருப்பான் ஒருவன். இப்படி ஒரு மழை இரவில் ஜிஹெச் வாசலில் கிடந்த ஆஸ்பத்திரி வேனுக்குள் இரண்டு குழந்தைகளுடன் ஒரு தம்பதி படுத்திருந்தது. இடுப்பு வரைக்கும் தண்ணி மச்சான், லேப்டாப்பு புக்ஸ் எல்லாம் போச்சு, நீ செகண்ட் ஃப்ளோர் தப்பிச்ச என்றபடி பெட்டு படுக்கையோடு செந்தில் வந்து நின்றது. கும் இருட்டில் நெஞ்சு வரைக்கும் தண்ணீரில் நீந்தி அருள் எழிலனோடு பெனின்சுலா பாருக்கு போனது. ஐயனார் குண்டுல தான் தண்ணி ஏறி இருக்கு, ஆகாசலி குண்டுக்கு இன்னும் நாலு நாளைக்கு மழை அடிக்கணும் என்ற அம்மாவின் போன் குரல். அத்தா, இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த சோத்தை கெடுத்துரும் இந்த மழை, அள்ளிவை அள்ளிவை என்ற சாலையோர வியாபாரியின் குரல். அத்தனையும் ஆண்டனி எடிட்டிங் மாதிரி சடசடவன ஞாபகத்தில் மாண்டேஜ் ஷாட்ஸ் ஆகிக் கொண்டே இருக்கின்றன. ஒரு சின்ன மழை எத்தனை நினைவுகளை கிளர்த்தி விடுகிறது. மழையை விடுங்கள், மழையால் வாசலில் வந்து நிற்கும் உயிர்கள்தான் இந்த உலகத்தை எவ்வளவு ஈரமாக்கி விடுகின்றன. இமையில் பட்டு தெறிக்கும் ஒரு துளியைப் போல, ஜன்னலில் நடமாடும் குல்முகாரைப் போல, ஹால் எல்லாம் தீற்றிக்கொள்ளும் சேற்றைப் போல, பேருந்தில் எங்கே நின்றாலும் கொஞ்ச நேரத்தில் தலையின் சொட்டும் ஈரம் போல, குடையில் பள்ளம் பறித்து முட்டியை நனைக்கும் நீரைப் போல, மழை எத்தனை சூடான நினைவுகளை தந்து விடுகிறது. இந்த ஞாபகங்கள் தான் மழையின் பெரிய அவஸ்தை. ஒரு மழை காலையில் கையில் செருப்புகளை ஏந்தி கொண்டு இன்னொரு கையில் முட்டி வரை புடவையை தூக்கி கொண்டு வாசலில் வந்து நின்ற கீர்த்தனா இந்த மழையில் எங்கிருக்கிறாள்?
குளிச்சுட்டு துணியை உலர்த்திட்டு தான் போவேன். என்ன முறைக்கிற? திட்டுறதுன்னா மழையை திட்டிக்கோ என அவள் சொன்ன நாளில் சாயங்காலம் வரை விடாமல் மழை அடித்தது. பேய் மழை. மொபைலை பாலித்தீன் கவரில் சுருட்டி கொண்டு சாப்பாடு வாங்க ஹோட்டலுக்கு போனால் போன் வரும். அப்படியே சூறா டீ வாங்கியாடா, ஸ்ட்ராங்கா, சுகர் அதிகமா. வீடெல்லாம் ஈரவாசனை. ஓ வசந்தராஜா தேன் சுமந்த ரோஜா. இப்போது பார்த்து இளையராஜா ஹிட்ஸ் போடுகிறவன் எவ்வளவு அற்புதன். ஐயா ரிமோட்டை கொடு, உனக்கு எப்ப பார்த்தாலும் இளையராஜா தானா? அவள் மாற்றிய சேனலில் ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஓடத் தொடங்க, பொடி போங்கு என உள்ளே போய் புத்தகம் படிக்கத் தொடங்கினேன். இப்போ எதுக்கு புத்தகம், நான் இருக்கும்போது? அந்த மழை இப்போதும் பெய்து கொண்டே இருக்கிறது. மழை சிறுத்த இரவில் அண்ணாநகர் ஆர்ச் பக்கம் அவளை விட்டுவிட்டு திரும்பிய பொழுது ஆட்டோவில் சுழன்று அடித்து நனைத்த ஈரக்காற்று இந்த கணமும் சிலிர்க்கிறது. மழை எப்போதும் காதலையும் பிரிவையும் அள்ளி வந்து விடுகிறது. இந்த மழையை அவள் பார்ப்பாளா, ரசிப்பாளா, நினைப்பாளா என மனசு சலசலக்கிறது. இந்த தெருவில் மழை பெய்து அடுத்த தெருவில் மழை பெய்யாத மாதிரி ஆகிவிடுகிறது. சில நேரம் கண் எதிரே வானத்தில் நூல் பிடித்த மாதிரி மழை நெருங்கி வருவதை பார்க்க எப்படி இருக்கும்? தார் சாலையில் சொட சொடவென நமக்கு முன்னும் பின்னுமாக கொட்டிச் சூழும் மழை மாதிரி பிரியங்கள் சூழ்கின்றன. மனிதர்கள் எங்கெங்கோ போய்விட்டாலும் மழை மறுபடி மறுபடி அவர்களை அழைத்து கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. பாபு, இந்த மழையில் நனைந்து கொண்டே உன்னிடம் மட்டும் சொல்வதற்கு என்று ரத்தம் வழியும் ஞாபகங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன் பாபு என்ற பூமா ஈஸ்வரமூர்த்தியின் கவிதை அடித்து நனைக்கிறது. மழைக்காலத்தின் உணவை கோடையில் சுமந்து திரியும் எறும்பை போல கோடையிலும் இந்த மழையையும் நினைவுகளையும் சுமந்து திரிகிறோம் நண்பர்களே. எங்கிருந்தாலும் இந்த மழை உன்னிடம் வரும். நீ தீண்டாவிட்டாலும் உனது கூரையில் விழுந்து வாசல் மண்ணில் குபுக் குபுக் என விழுந்து குமிழிடும் மழை எனது உதிரத்தைப் போல. நண்பர் ஒருவருக்கு கல்யாண வரவேற்பு நடந்த நாளில் நல்ல மழை. தீநகரில் ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷன். விடாமல் பேய் மழை அடிக்கிறது. நான் போன பொழுது மொத்தமே மூன்று நான்கு பேர் தான் இருந்தார்கள். மணமக்கள் எதுவும் செய்வதற்கு இல்லாமல் நின்றார்கள். அத்தனை பேருக்கு சாப்பாடு செய்து கிடந்தது. நேரம் ஆகியும் மழை அடித்துக்கொண்டே இருக்க நான் சாப்பிட்டு விட்டு கிளம்பினேன். எனக்கு நண்பனையும் அவன் மனைவியையும் பார்க்க பாவமாக இருந்தது. மறுநாள் அவனிடம் போனில் பேசும் பொழுது, அப்புறம் யாராவது வந்தாங்களா என்று கேட்டேன். இல்லடா, இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க, அவ்வளவுதான். டேய் வருத்தப்படாத விடு என்பதற்கு அவன் சொன்னான், டேய் எதுக்கு வருத்தம், யாரும் வரலேனா என்ன, இங்க கல்யாணத்துக்கு மழையே வந்துருச்சே, அதை விட யார் பெரிய கெஸ்ட்டு? விமலா அத்தை கல்யாணத்துக்கும் இப்படித்தான் மழை வந்தது. தஞ்சாவூர் ரயில்வே கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் ஆரம்பிக்கிற நேரத்தில் சொட சொடவென கொட்ட ஆரம்பித்தது. கம்நாட்டி வெறும் வாயில அரிசி திங்காத அரிசி திங்காதன்னு சொன்னா கேட்டாத்தானே, அதான் அடிச்சு வெளுக்குது என ஆத்தா அழுத்து கொண்டது. எனக்கு என்னவோ அத்தை கல்யாண நாளில் மழை வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது பெரிய கொடுப்பினை இல்லையா? கல்யாணத்தை பற்றி எப்போது நினைத்தாலும் அப்படி ஒரு மழை வருவது எல்லோருக்கும் கிடைக்குமா என்ன?
அத்தைக்கும் அப்படி சந்தோஷமாகத்தான் இருந்தது. முகம் கொள்ளாத சிரிப்போடு மாமாவை இடித்தபடி போட்டோவுக்கு எல்லாம் நின்று கொண்டிருந்தது. அடிக்கிற மழையில் வேனில் ஏறி நசநசவென நெருக்கிக் கொண்டு வீட்டுக்கு போகும் பொழுது அப்படி ஒரு சிரிப்பு. அதுவரை பார்த்த மழைதான். ஆனால் அப்படி ஒரு நாளில் அது முற்றிலும் வேறு மழை இல்லையா? இப்போதும் அத்தையை நினைத்தால் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டிய வீட்டில் முற்றத்தை அடைத்து கொட்டும் மழைக்கு பாத்திரங்கள் வைத்துவிட்டு நீர் தெறிக்கும் இடத்தில் அமர்ந்திருக்கும் முகம்தான் நினைவில் இருக்கிறது. குமார் செத்து போனது ஒரு மழை நாளில்தான். மழையோடு மழையாக சுடுகாட்டுக்கு போய் பந்தல் போட்டு எரித்துவிட்டு வந்தோம். முதல் வாரம்தான் மழையில் நனைந்தபடி வீட்டுக்கு வாழை இலை கட்டு கொண்டு வந்தான் அவன். வாழை இலையெல்லாம் வழிந்து கொண்டிருந்த மழை நீரை விரலால் சுண்டிவிட்டு கொண்டே, மழை நிக்கிற மாதிரி தெரியலாயி, சூடா ஒரு காப்பி கொடு, ஒரு கிளாஸ் அடிச்சுட்டு மழையோடையே போயிடுறேன், மேட்டுக்குண்டுல மடை திறந்துட்டானா நாத்தெல்லாம் அழுவி போயிரும் என மச்சான் பேசிக் கொண்டிருந்தது மலையில் ஊடுருவும் வாகன வெளிச்சம் போல் மனசுக்குள் இருக்கிறது. அன்றைக்கு ஐஏஎஸ் அகாடமி நண்பர் சங்கருடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது சொன்னார், மழைன்னா எனக்கு எங்க அப்பா நினப்பு வந்துரும் பாஸ். அப்பா செத்த அன்னைக்கு செம மழை, கொண்டு போய் செதக்கி வச்சா எரியவே இல்லை. நெருப்பு வைக்க வைக்க கை காலெல்லாம் நீட்டிட்டு வருது. மட்டேர் மட்டேர்னு கம்பால அடிச்சு அழுது அழுது எரிச்சோம். இங்க பாருங்க, இப்ப கூட அழுக வந்துருச்சு என கண்கள் கலங்கிய பொழுது மழை இன்னும் பெரிதானது. சித்தார்த்தனை தேள் கடித்த பொழுது லட்சுமாங்குடி ஆஸ்பத்திரியில் கழிந்த மழை தொடங்கி அரக்கோணத்தில் நடுவழியில் நின்றுவிட்ட ரயில் மழை வரை எத்தனை எத்தனை மழை! ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மழை. ஒரு முறை கார்த்திகை சுரலையன்றைக்கு மழை வந்த பொழுது, ஊருக்கு நல்லதில்லடா, என்னவோ குத்தம் செஞ்சிட்டீங்க என கருப்பு பெரிய பாம்பில் சாமி வந்து எல்லோரையும் மாறி மாறி அறைந்தார். பால்யத்தில் வெடியெல்லாம் காய வைத்து தயாராகும் போதெல்லாம் தீபாவளி அன்றைக்கு அடித்து கொட்டும் மழை, சகதியில் தேங்கி வானவில் காட்டும் மழை, பெருமழை முடிந்த தெருவில் பேப்பர் கப்பல் விட்ட சிறு பிள்ளை மழை. காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது கொள்ளையெல்லாம் நீரோடி நைட்டு மழையா பேஞ்சது என பரவசப்படுத்தும் மழை. கண்ணாடி வழியில் மழை பார்த்து சூடாய் தேநீர் அருந்தியபடி இசை கேட்கும் கொடுப்பினை எல்லோருக்கும் வாய்க்குமா என்ன? பேண்டை மடித்து கொண்டு குடையை விரித்தபடி இன்னைக்கு ஆபீஸ் போகலன்னா லாஸ் ஆஃப் பே என்றபடி தபதபவன மழையில் ஓடும் கால்கள் எத்தனை! அன்பை, அவஸ்தையை, பிரியத்தை, பிரிவை, நினைவை அள்ளி அள்ளி இறைத்தபடி பெய்கிறது மழை. கோடம்பாக்கத்தில் தங்கியிருக்கும் நண்பனுக்கு இலங்கை மாணிக்கம் ஃபார்ம் அகதிகள் முகாமில் இருக்கும் அவனது அம்மாவிடம் இருந்து வந்திருக்கும் ஒரு கடிதம் இப்படி தொடங்குகிறது. அன்புள்ள ஜான், இங்கே மழை தொடங்கிவிட்டது. பாத்ரூம் கூட போக முடியவில்லை. தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுகிறேன். காய்ச்சலாக வேறு இருக்கிறது. நீ எப்போது என்னை அழைத்துச் செல்வாய்? உதிரமாய் கண்ணீராய் மழை மாறிவிடும் தருணமும் இருக்கிறது. நிலமற்றோருக்கான பிரார்த்தனைகளை மன்றாடல்களை இந்த மலையிடம் வைத்துவிட்டு தூங்கப் போகிறேன். காலையில் வந்து பார்த்த பொழுது மாடிப்படிகளின் கீழே ஓர் உயிர் படுத்துவிட்டு போன தடம் இருந்தது, ஈரமாய்.
அத்தியாயம் ஐம்பது நிறைவுற்றது. Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். குரல் yavi mayila.